இன்னது பண்ணு இன்னது செய் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்தனுக்கு என்ன பண்ணுறாளாம், இந்த அம்மாவை பார்க்குறா, அந்த அம்மாவை பார்க்குறா. ஓ, இன்னைக்கு பஞ்சமி பூஜைக்கு வந்திருக்கியா, அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாளாம், கிம் கரோமி கிம் கரோமி, உனக்கு என்ன பண்ணணும் உனக்கு என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு தேவாதி தேவாலாம் வந்து நிற்கிறாளாம் வீட்டு வாசலில் வந்து. சுவாமி அப்படி பார்த்துட்டு என்னவா, என்னம்மா அம்மா அனுப்பிச்சிருக்காங்க, உத்தரவு போட்டிருக்காங்க, என்ன பண்ணணும் உங்களுக்கு என்னம்மா பண்ணணும் நான் கிம் கரோமின்னு சொல்லிட்டு. உண்மையான பக்தர் என்ன சொல்லுவானா, எனக்கு எதுவும் வேண்டாம், வாராகியினுடைய திருவடி போகிறோம், வாராகியினுடைய திருவடியை நமஸ்காரம் பண்ணால் போகிறோம் அப்படின்னு சொல்லுவானா உண்மையான பக்தன். ஆனால் சில பேர் இருக்காங்க இல்லையா, அப்போதான் தேவாதி தேவாலாம் வந்திருக்காளா அப்படின்னு சொல்லிட்ட உடனே, சுவாமி கல்யாணம் பண்ணி வைங்கோ, குழந்தை பிறக்கணும், நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல புத்தியாக இருக்கணும், குடிப்பழக்கம் இருக்கக்கூடாது, போதையில் போயிடக்கூடாது, எல்லாரும் வந்து நல்ல பிள்ளைன்னு பேர் வாங்கணும், எங்கள் வீட்டில் நிறைய ஐஸ்வர்ய கடாட்சம் வேணும் எல்லாருக்கும், சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த உத்தரவை நிறைவேற்றி சொல்லி அம்மா அனுப்பிச்சிருக்காங்க, நாங்கள்லாம் செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கிடைக்க போகிறது. இன்றைக்கி ஒவ்வொரு மந்திரத்தையும் காதால கேளுங்க. I'm க்ளௌம் I'm க்ளௌம் I'm க்ளௌன் மந்திரத்தை சொல்லுங்க. யாருக்கு எந்த பிரசாதம் கிடைக்கிறதோ அந்த பிரசாதத்துக்கு தக்கனாபாடி பலன் எல்லாருக்கும் அந்த மாதிரி பலன். எல்லாம் என்ன பிரசாதம்? வஸ்திர பிரசாதம். எல்லாருக்கும் வஸ்திர பிரசாதம் அம்பாள்கிட்ட வாராகிட்ட வச்சுருக்கோமோ இல்லையோ, அதை வீட்டில் பூஜை ரூமில் வச்சுருந்தாலும் சரி, இல்லை பஞ்சமி பஞ்சமிக்கு அதை கட்டியிருந்தாலும் சரி, இன்றைக்கி அது நடக்க போகிறது, அந்த உபச்சாரம் நடக்க போகிறது. இந்த செம்பருத்தி பூவை வீட்டில் இருந்ததுன்னா நிச்சயமும் வாராகிக்கு வைங்க.